வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பனங்களி செய்ய போகிறோம். பாருங்கோ, இது இப்படி போத்தில் வருகுது அடைச்சு. இந்த தமிழ் கடைகள் எல்லாம் இருக்குது. எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம். பாருங்கோ, இதில் தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, உங்களுக்கு டேட் எல்லாமே அடித்து வச்சுருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்றாம் மாதம் இது பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாதம் மட்டும் இது இருக்குது. நீங்கள் வாங்கி வச்சு செய்யலாம், நீங்கள் ஆறுதலாகும். பாருங்கோ, இப்படி ஒரு போத்தில் வருது. ஓகே, இப்போ நாங்கள் இதை செய்வோம். இதுக்கு பனங்களி எடுத்திருக்கிறேன், மா, சீனி, பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய். இப்போ மாவே அரிப்போம். இதுக்கு இதுக்கு பச்சை மாவில தான் செய்கிறது, அவிச்ச மாவில செய்கிறதில்ல, பச்சை மாவில் தான் செய்கிறது. இப்போ மாவே அரிப்போம். இதில் போட்டு அரைச்சி போட்டு உங்களுக்கு நான் தேவை எவ்வளோ நான் மா போடுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, மாவை அரிச்சாச்சு. இப்போ பனங்களியை காய்ச்சுவோம். பனங்களியை விடுறேன். இதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு அலசிட்டு அதையும் ஊற்ற போகிறேன் இதுக்குள்ளே. பாருங்கோ, இதோட இனிப்பு சுவைக்கு கொஞ்சம் உப்பு போடணும். கணக்கை பொறுத்தவரை கொஞ்சமாக இனிப்பு சுவைக்கு உப்பு போடணும். பாருங்கோ, திக்கான களி பாருங்கோ.
பாருங்கோ, பனங்களி காய்ச்ச இப்படி நல்ல வாசம் வருது. குமிழ் குமிழ் குமிழாக வரைக்க நீங்கள் நிப்பாட்டி விட்டால் சரி. ஆக நல்லா காய்ச்சணும் இல்லை, ஓரளவு நல்லா பானி இதாகினா காணும். பாருங்கோ பாருங்கோ, நல்லா குமிழ் குமிழாக வந்துட்டுது. இப்போ இதை நிப்பாட்டுவோம். பாருங்கோ பாருங்கோ, இது இந்த ஆற முன்னமே நாங்கள் இதுக்கு சீனியை போட்டு இது பண்ணுவோம். ரெண்டு கப் சீனி போடுவோம். இதை நாங்கள் இப்போ நல்லா ஆற வைப்போம். அப்போ சீனி அந்த சூட்டிலேயே சீனி கரைஞ்சிடும். ரெண்டா சுட சுட நாங்கள் போடக்கூடாது மாவை. ஆறுனா அப்புறம் தான் மா போட்டு கிளறணும். பாருங்கோ, சீனி கரைஞ்சிட்டுது. இதை இப்போ நாங்கள் ஆற வைப்போம். நாங்கள் மாவை போட்டு பிணைகிறதுக்கு ஒரு பாத்திரம் இருக்கும், அந்த இதுக்குள்ளேயே மாற்றிட்டு ஆற வைப்போம். அப்போ சட்டின்ற சூடு இல்லாமல் ஆறிடும். பாருங்கோ, சீனி கரைஞ்சிட்டுது. இப்போ இதை ஆற வைப்போம். பாருங்கோ, இப்போ ஆறிட்டுது. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் மாவை போட்டு குழைப்போம். அரை கிலோ மாவு எடுத்த நான் பாப்பங்களுக்கு எவ்வளோ மா தேவைப்படுது இதுக்கு குழைக்கிறதுக்கு. ஆனால் கொஞ்சம் களியை நான் இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எடுக்க போகிறேன் கொஞ்சத்தை. பாருங்கோ, இதை எடுத்து வைக்க போகிறேன். ஏன் எடுத்து வைக்கிறேன்டா, சில வேளை கொஞ்சம் உங்களுக்கு இறுக்கமாக வந்துட்டுதுண்டா இதை மாவை போட்டு இதை களியை போட்டு நாங்கள் விட்டு குழைக்கலாம். இல்லையண்டா நாங்கள் இதுலேயே அதை பெருந்து மிஸ் பண்ணி போட்டு மாவை போட்டு குண்டலாம். அதுக்காண்டி தான் இப்போ இதை கொஞ்சத்தை எடுத்து வைக்கிறேன் நீங்கால. இப்போ மாவை போட்டு இது பண்ணுவோம்.
பாருங்கோ, அரை கிலோ மாவும் போட்டுட்டேன். மூன்றரை கப் கப்பால் மூன்றரை கப் அரை கிலோ மா. பாருங்கோ, கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நாங்கள் எடுத்து வச்ச அதை ஊற்றுவோம் இதுக்குள்ளே இருமா. பாருங்கோ, கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதில் ஒரு வாசி ஊற்றுவோம். பாருங்க, எங்களுக்கு எடுத்து வச்சபடியாக எங்களுக்கு அது கொஞ்சம் முறுக்கமாக இருக்கணும்னா நாங்கள் அதை எடுத்து இதோட சேர்த்து செய்கிறோம். பாருங்கோ, இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ ஒருமிக்க விடுவோம் இதை. சரியா எங்களுக்கு ஒரு போத்தலுக்கு சரியா அரை கிலோமா எங்களுக்கு தேவைப்படுது. மூன்றரை கப்பால் மூன்றரை கப் அரை கிலோ. பாருங்கோ, கணக்காக வந்துட்டு பாருங்கோ, இதுதான் பதம். இன்னும் நீங்கள் போய் திக்கி திக்கி உதசுவமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெயை இது பண்ணுவோம். அடுப்பில் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விடுவோம். இதுக்கு நீங்கள் சின்ன சின்ன பாக்கு மாதிரி சின்ன சின்னதாக போடணும், ஆக பெருசாக போடக்கூடாது. அப்படி குட்டி குட்டியாக போடணும், ஆக பெருசாக போடக்கூடாது, குட்டி குட்டியாக. மழை மழை நீங்கள் போட்டிங்கன்னா கணக்காக போடலாம். இதுக்குள்ள ஒரு காடுத்தாலே ரெண்டு தரம் போடலாம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு தான் இது செய்யணும். அது ஆகலம் இதாக எரிஞ்சுதாண்டா எரிஞ்சு போடணும். டப்பண்டு உள்ளுக்கு நல்லா அவிஞ்சு தான் அது மேலே வருகுது. அதால் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு தான் செய்யணும். பாருங்கோ, அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை எடுப்போம். அது அந்த மேலே ஊதி வரைக்கே அது நல்லா இதாகத்தான் வரும், அவிஞ்சு தான் வரும் மேலே. நீங்கள் ஆகலம் விடவும் கூட அது எரிஞ்சு போடும். பேருந்து உள்ளுக்கு நல்லா அவிஞ்சிருக்கும். இது இப்படி எடுக்க நீங்கள் நல்லா உள்ளுக்கு அவிஞ்சிருக்கும். இப்போ இதை எடுப்போம். பாருங்கோ, பனங்காய் பணியாரம் முடிஞ்சது செஞ்சு. இப்போ இதை எடுப்போம். பாருங்கோ எப்படி இருக்குது. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்கோ.